யத் கரோஷி யத் அஷ்னாசி யத் ஜிகோஷி ததாசி யத் யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மத் அர்ப்பணம். குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ, அதை எனக்கு அர்ப்பணமாக செய் என்று பகவான் கூறுகின்றார். இந்த உடலையும் ஆன்மாவையும் பாதுகாக்க அனைவரும் வேலை செய்தாக வேண்டும். எனவே அதை தனக்கு அர்ப்பணமாக செய்யுமாறு பகவான் அறிவுறுத்துகிறார். தேவைக்கு அதிகமாக உள்ள செல்வம் முழுவதும் பகவானின் சேவைக்கும் மற்றவர்களுக்கும் உபயோகப்படுத்தப்பட வேண்டும். எதையாவது தானம் செய்யும் இயல்பு அனைவரிடமும் உள்ளது. அதை தனக்கு தானமாக கொடு என்று பகவான் கூறுகிறார். எதை நீ செய்யும் தவம், தானம் அனைத்தையும் எனக்கு அர்ப்பணமாக செய் என்று பகவான் கிருஷ்ணர் கூறுகின்றார். சர்வம் கிருஷ்ணா.